தலைவராக இழைய தலைவராக வளம் வந்து கொண்டிருக்கும் அருமை தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு தெரிவித்து அண்ணாமலையின் பெயரை சொன்னால் அனைவரின் பெயரை சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நேரத்தின் அருமை கருதி என்று சொல்லி அண்ணாமலை அனைத்து மலையாகவும் இங்கே இருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து வாயிலிட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை கட்சி தொண்டர்கள் என்றாலே வல்லவர்கள் நல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இங்கே இந்த ஒய்என்சிஏ மைதானத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டம் ஒரு சாட்சி தானாக வந்த தொண்டர்கள் ஆர்ப்பரித்த தொண்டர்கள் எதையும் எதிர்பார்க்காத தொண்டர்கள் இங்கே வந்து கூடியிருக்கிறார்கள் என்றால் வருங்காலம் பாரதிய ஜனதா கட்சியின் காலம் என்பதை இங்கே இங்கே ஆரம்ப புள்ளியாக வலியுறுத்தி கொண்டிருக்கணும் ஆன்மீகத்தை பற்றி பேசாதவர்கள் எல்லாம் சனாதனத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் நடத்த வேண்டியிருக்கிறது என்றால் இதுதான் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கின்ற முதல் வெற்றி என்று என்னால் இயலும் பெரியார் பெரியார் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் முருகா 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 என்று சொல்ல தே தமிழகம் இது தமிழக மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி முதலமைச்சர் சொல்கிறார் நான் கூட நேற்று சொன்னேன் சென்று அதை ஆரம்பித்து வைக்கவில்லை அந்த முருகன் மாநாட்டை என்று ஓட்டுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை இப்பொழுது முருகனையும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள் ஆனால் முருகனுக்கு நன்றாக தெரியும் யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க கூடாது என்று தன் மாமன் ராமனுக்கு மாலை போட்டதை அந்த முருகன் அவ்வளவு இலகுவாக மறந்து விட மாட்டான் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் பேசுகிறார் முதலமைச்சர் இன மொழி சமூக ஜாதி பாகுபாடு இல்லையா நான் சொல்கிறேன் முதலமைச்சர் அவர்களே வேல் யாத்திரை ஏன் தமிழகத்தில் நடைபெற்றது கந்த சஷ்டி கவசத்தை ஒருவன் கீழ்த்தரமாக பேசுகிறான் அப்பொழுது அவர் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை இன்று ஏன் முருகனை கொண்டாடுகிறீர்கள் என்றால் முருகனை கொண்டாடவில்லை என்றால் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டிற்கு போக வேண்டியிருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் என்பதனால் தான் மொழி இன மத ஜாதி பாகுபாடு இல்லை என்று சொல்கிறீர்கள் அல்லவா நாளை கிருஷ்ண ஜெயந்தி உண்மையிலேயே மொழி மொழி இன மத சமூகம் பாகுபாடு இல்லை என்றால் முதலமைச்சர் அவர்களே காலையில் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களை உங்களிடமிருந்து இந்த தமிழகம் எதிர்பார்க்கிறது எதிர்பார்க்கிறது ஏனென்றால் இனிமேலும் நீங்கள் இதில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதைத்தான் இங்கே காண்பிக்கிறது

அங்கே சென்று உலக அமைதிக்காக ஒரு தலைவன் போராடுகிறான் என்றால் அது நமது பாரத பிரதமர் மோடி என்பதில் பெருமை கொள்வோம் வித்திட்ட தலைவர்கள் பேர் இருக்கிறார்கள் ஆனால் அமைதிக்கு வித்திட்ட தலைவன் எங்களது மோடி என்று பெருமையாக இங்கே அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரும் தலை நிமிர்ந்து சொல்ல முடியும் கலைஞர் மாதிரி சும்மா எழுதிட்டு மட்டும் போகல உலகின் தலையெழுத்தை மாற்றிவிட்டு இன்று அமர்ந்திருக்கிறோம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால் தான் உலக அமைதிக்காக நோபல் பரிசு அடுத்த ஆண்டு கொடுக்கப்படுகிறது என்றால் அது நம் தலைவர் மோடி auriculக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த பாரத தேசம் மட்டுமல்ல உலகில் உள்ள ஒவ்வொரு பிரஜையும் அவர்கள் இந்த விருப்பமாக இருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த நாட்டை வழிநடத்துவது மட்டுமல்ல இந்த உலகத்தையே வழிநடத்துவதற்கு நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்க வேண்டும் இன்னொன்று மகாராஷ்டிராவிற்கு சென்று நம்ம பஸ்லே பஸ் பயணத்திற்கு மட்டும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை இறங்கிறதுக்கு பெண்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும் எழுபத்தி நான்கு லட்சம் பெண்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொடுத்து ஒவ்வொரு பெண்ணையும் ஆக்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் ஆக லட்சாதிபதியாக ஆக்குகின்ற பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற ஒரு கட்சி வேண்டுமா இல்லை நேற்று மாலை பத்திரிகை பார்க்கிறேன் அறிவிக்கப்படாத ஒரு அறிக்கை எல்லா டாஸ்மா கிடைக்கும் போச்சாம் ஏன் இங்கே வியாபாரம் குறைக்கப்பட்டு இருக்கிறது ஏன் வியாபாரம் குறைஞ்சிருக்குது ஆக உடனே அது உயர்த்தப்பட வேண்டும் ஆனால் குடிப்பதற்கான நிர்ணயத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் நீங்கள் குழந்தைகள் படிக்க படிக்கும் குழந்தைகளின் புத்தகம் முதல் வகுப்பு புத்தகம் மட்டும் தொண்ணூறு ரூபாயிலிருந்து தமிழ்நாட்டில் மக்களுக்கான ஆட்சி நடைபெறவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம் எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒன்றை சொல்லியிருக்கிறார் நேற்று ஸ்டாலின் பழைய மாணவர்களை சரியாக நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் சூப்பர் ஸ்டார் மீது எங்களுக்கு எல்லாம் மரியாதை உண்டு ஆனால் சொல்கிறார் ஸ்டாலின் மாணவர்கள் இல்லை அவங்கெல்லாம் அண்ணன் துரைமுருகனுக்கு தெரியும் ஆசிரியர்களாக இருக்க வேண்டியவர்களை அடக்கி வைத்து அவர்கள் வாரிசு என்ற காரணத்திற்காக அடக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆக அண்ணன் துரைமுருகனுக்கு என்ன கவலைனா ஓகே ரஜினிகாந்த் வந்து ஸ்டாலின் நம்மளெல்லாம் அடக்கி வச்சிருக்காருன்னு பேசினா பரவாயில்ல அடுத்து தம்பி உதயநிதி வேற வந்து இப்படி பேசுவாரே ஆக பேசுவாரு தன்மான தலைவர்களா இல்லை தன்மானத்தை இழந்த தலைவர்களா என்று ஒவ்வொரு திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த சகோதரரும் சிந்திக்க வேண்டிய காலகட்டம் எல்லாவற்றிற்கும் மேலாக உலகின் மகா பெரிய தலைவர் ஒருவர் இருக்கிறார் அவர் பேர் ராகுல் காந்தி அவர் டாக்ஸியில் போனாராம் டாக்ஸில டிரைவர்களின் பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்கு டாக்ஸில போனாராம் இத்தனை ஆண்டு காலம் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டு காலம் கழித்து இப்பதான் டாக்ஸி டிரைவர் பிரச்சனையை அவர் தெரிந்து கொள்ள போகிறார் ஆனால் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நிலவிற்கு ராக்கெட் விட்டு உலக மக்களின் ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு தான் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எந்த பிரச்சனையை என்று தெரிந்து கொள்வீர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக அழகி போட்டியில எங்க இடஒதுக்கீடுன்னு கேட்கிறார் இதை விட ஒரு அறிவாற்றல் மிகுந்த தலைவரை இந்தியா பெற்றிருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் எல்லோரும் மகிழ்ந்துதான் போயிருக்க வேண்டும் ஆக இன்று இந்த நாடு பாரத தேசம் வலிமையானவர் கையில் இருக்கிறது இந்த பாரத தேசத்தை பிரமாதமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதே நேரத்தில் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் எதிராக இருந்து கொண்டிருக்கிறது ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை எல்லா விலையும் ஏறிவிட்டது மின் கட்டணம் ஏறிவிட்டது பால் விலை ஏறிவிட்டது விலையும் ஏறிவிட்டது கள்ளக்குறிச்சியில் குடித்தவர்களுக்கு மட்டும் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறீர்களே என்று நம் தலைவர் கூட அங்கே உள்ளவர்களுக்கு செலவிற்காக கொண்டு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தோம் அது உண்மை ஆனால் அதே நேரத்தில் குடிப்பது தடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்க கூட எண்ணாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது உயர் நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது கள்ளச்சாராயம் உபயோகித்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள் ஆனால் பட்டாசு தொழிற்சாலையில் இறந்தவர்களுக்கு சில லட்சம் கொடுக்கிறீர்கள் சில பேருக்கு எதுவும் கொடுக்கவில்லை ஆக தொடர்ந்து உயர் நீதிமன்றம் உங்களை கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது என்பதையும் நான் இங்கே தெரிவித்து இங்கே மாநில தலைவர் பேச இருப்பதால் ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நீங்கள் சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்திருப்பீர்கள் தமிழிசைக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை தேவைப்படுபவர்கள் தானே பாதுகாப்பு எனக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தெலுங்கானாவில் நான் இருந்த நிகழ்வு எனக்கு நினைவிற்கு வருகிறது சந்திரசேகர் ராவ் சந்திரசேகர் ராவ் அவர் சில கோரிக்கைகளை வைத்தால் அது மக்களுக்கு எதிரான கோரிக்கைகள் அதனால் நான் அதற்கு செவி மக்களோடு நான் நின்றேன் அதனால் எனக்கு கொடுக்க வேண்டிய புரோட்டோக்கால் எதையுமே அவர் கொடுக்கவில்லை நான் உடனே சொன்னேன் நான் நின்று கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் மாநில இங்கே இதே போல ஒரு சூழ்நிலை வந்தது அண்ணன் கேசவீனி போன்றவர்களுக்கு தெரியும் கவலாலயத்திற்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது நான் திருநெல்வேலியில் பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்போது காவல்துறையினர் அந்த மேடையில் வந்து அமர்ந்திருந்தார்கள் நின்றிருந்தார்கள் கூட்டமாக நின்றிருந்தார்கள் என்ன என்று கேட்கிறேன் இல்லை கமலாலயத்திற்கு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது அதற்காக பாதுகாப்பிற்காக நான் நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள் நான் சொன்னேன் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்றாமல் இந்த உயிர் போகாது என்று சொன்னேன் இந்த உயிர் போகாது அதற்காகத்தான் ஆளுநரும் வேண்டாம் என்று இங்கே வந்திருக்கிறேன் உங்களோடு தொண்டராக இருந்து பணியாற்றி இந்த பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்ற வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக நான் சொன்னேன் ராவ் அவர்களே எனது பாதுகாப்பை நீங்கள் விட்டீர்கள் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அடுத்த நாள் சம்மஸ்கா சாரக்காய் என்ற ஒரு பழங்குடி மாநாட்டிற்கு நான் செல்ல வேண்டும் அதற்கு எனக்கு பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை அது முற்றிலுமாக நாற்பது கிலோமீட்டர் நக்சல்கள் இருக்கின்ற பயங்கர நீங்கள் பாதுகாப்பு அளிக்கவில்லை என்றாலும் அந்த வழியாக நான் எனக்கு பாதுகாப்பு அளிக்கவில்லை என்றால் இரண்டே வருடங்களில் நீங்கள் பெண்கள் நான் சகோதரி பிரேமலதா அவர்களுக்கான பாதுகாப்பு விளக்கப்பட்டிருக்கிறது என்று நான் கேள்விப்பட்டேன் எனக்கு தேவையில்லை ஆனால் ஒரு கட்சியின் தலைவர் பெண்களுக்கான பாதுகாப்பை நீக்கி நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் தமிழகத்தில் ஒழுங்கு சரியில்லை என்று சொன்ன காரணத்திற்காக ஸ்டாலின் அவர்களே இன்று நீங்கள் தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவ் எனக்கான பாதுகாப்பை நீக்கினார் இன்று வீட்டில் இருக்கிறார் பாராளுமன்றத்தில் ஒரு இடத்தில் கூட அவர் வெற்றி பெறவில்லை ஒரே இடத்தில் கூட அந்த நிலை உங்களுக்கு வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஸ்டாலினுக்கு ஒரு பட்டப்பெயர் வைக்கலாம் என்று இருக்கிறேன் மறைமுகமாக ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருந்தால் வைத்தோம் நேர்முகமாகவே ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பித்து இருக்கிறார் என்பதை பிரதமரின் மக்கள் மருந்தகம் பல்லாயிரக்கணக்கான பல கோடி மக்களுக்கான உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும் நான் மருத்துவர் என்ற வகையில் சொல்கிறேன் இந்த பிரதமரின் மருத்துவ அந்த கடைகள் ஜன் ஷாப்ஸ் என்று மக்கள் மருந்தகங்கள் வந்த பிறகு பென்ஷன் வாங்குபவர்களின் வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது ஏனென்றால் முப்பது நான் அடிக்கடி சொல்வது உண்டு நான் ஒரு டாக்டர் தான் நாங்கள் பிளட் பிரஷருக்கு மாத்திரை எழுதுனா பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க ரத்த கொதிப்புக்கு மாத்திரை எழுதுறீங்க ஆனா பிரிஸ்கிரிப்ஷனை கொண்டு கடையில காமிச்சா ரத்த அதோட விலையை கேட்டா ரத்த கொதிப்பு அதிகரிச்சிருது வயிற்றுக்கு நீங்க மாத்திரை எழுதுறீங்க ஆனா பிரிஸ்கிரிப்ஷனை கொண்டு கொடுத்தா வயிற்றுச்சல் மாத்திரையோட விலையை கேட்டா வயிற்றுச்சல் அதிகரித்து ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட நம் தலைவர் மோடி அவர்கள் மக்கள் மருந்தகம் என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் பலன் தரும் மக்கள் மருந்தகத்தை அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருந்த ஸ்டாலின் முதல்வர் மருந்தகம் என்று கடைகள் திறக்கப்பட இருக்கிறதா மத்திய அரசின் திட்டங்களுக்காக உதவி செய்து அந்த மருந்தகள் நான் மக்களுக்கு மருந்து கிடைக்கிறது என்பதில் எனக்கு எந்தவித இல்லை எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் ஆனாலும் இப்படி ஸ்டிக்கரை நேரடியாக உங்களுக்கு என்று தமிழகத்தில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதோ அவை எல்லாம் மத்திய அரசின் திட்டங்கள் அதை நீங்கள் மறைக்கிறீர்கள் ஏனென்றால் மக்களுக்கு தெரிந்தால் மக்கள் தாமரையை நோக்கி ஓடிவிடுவார்கள் என்பதைத்தான் நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதைத்தான் சொல்லி மாநில தலைவர் பேச இருக்கிறார் ஒன்றே ஒன்றை மட்டும் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் செங்கோல் செங்கோல் பாராளுமன்றத்தில் நிறுவப்பட்டது அங்கே கொண்டு செங்கோலை வைத்தார்கள் ஆனால் இங்கே இருந்து சென்ற நாற்பது பேர் மட்டுமல்ல இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் எல்லோரும் அந்த செங்கோல் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள் வெட்கம் தமிழகத்தில் இருந்து சென்ற நாற்பது பேரும் வாய்மூடி மௌனியாக இருந்தார்கள் தமிழகத்தின் பெருமை என்று சொல்லக்கூட உங்களுக்கு திராணி இல்லை தெம்பில்லை ஆனால் நான் சொல்கிறேன் என்று உங்கள் முன்னால் சொல்கிறேன் கூடியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் முன்னால் சொல்கிறேன் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைக்கும் அப்பொழுது செங்கோல் சட்டமன்றத்தில் நிறுவப்படும் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர வந்து அந்த செங்கோலை நிறுவி என்பதை சொல்லி உறுதியேற்போம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளிடம் இருந்து தமிழகம் விடைபெற வேண்டும் விடுதலை கிடைக்க வேண்டும் தமிழகத்திற்கு அதற்கு நாம் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் அதற்கு எல்லாம் இன்று சபதம் ஏற்க வேண்டும் என்று சொல்லி இருபத்தி ஆறில் உதிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை மலர் தேரும் தாமரை மலர் தேரும் நன்றி வணக்கம்